அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது 15/11/2024 இன்று விளக்கு பார்த்து இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கள், நிகழும் அதிசயத்தை. இந்த வீடியோ பகுதியில் நம்ம செய்யக்கூடிய முதல் நாளே செய்யக்கூடிய அப்பையே மிகப்பெரிய அளவு சக்தி மாற்றத்தை உணரக்கூடிய ஒரு வீடியோவா உங்களுக்கு இருக்கும். நம்ம சித்தர்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்யற அன்னைக்கு அப்பவே உணர்ந்தீங்கன்னா அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது தெரியும். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு முறையை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். பொதுவா சித்தர்கள் மந்திரங்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. எந்த ஒரு மந்திரங்களுமே நம்ம கிரகண நேரத்திலேயோ அல்லது அமாவாசை powrnami அப்போ சொல்லும்போது அதற்கு சக்தி அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் நம்ம பூமியில அதிகமான மின்காந்த சக்தி இருக்கும். நம்ம மந்திரங்களை சொல்லும் போது அந்த மின்காந்த சக்தி நம்ம உடம்புல ஏற ஆரம்பிக்கும். அந்த வைப்ரேஷனை நம்மளால உணர முடியும். இந்த முறையை நீங்க திராடக பயிற்சியோட சேர்ந்து பண்ணுவீங்க. திராடக பயிற்சி அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கூர்ந்து உள்நோக்கு மூலமாக நம்மளுடைய பார்வை அதீத சக்தி பெற ஆரம்பிக்கும். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்தி கொடுக்குமே. ஒரு சில பேருக்கு அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு தான் சொல்றத உடனடியாக பழிக்க வைக்கக்கூடிய சக்தி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றா மாறுமே. நோக்கு வருமத்துக்கு இது அடிப்படையும் கூட. இப்படிப்பட்ட விஷயத்தை ஒன்று சேர்த்து மந்திர முறையோட சொல்லும்போது அதனுடைய பலன் செய்த அன்றைக்கே தெரியும். அது எப்படின்னு முழு விவரம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் சொல்லக்கூடியதை சரியான வகையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதற்கு முதல்ல உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்ம ஒரு தேவையோட பண்ணும்போது அதற்கான நல்ல கவனம் இருக்கும். பணத்துக்காக பண்ணலாம், அல்லது குடும்ப உறவுகள் நல்ல மகிழ்ச்சியான குடும்ப உறவுகளுக்காக பண்ணலாம், உடல் ஆரோக்கியத்திற்காக பண்ணலாம், தொழில் முன்னேற்றத்துக்காகவோ இல்லை எதிரிகள் உங்களை விட்டு நீங்கிறதுக்காகவோ, இதில் இந்த மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் நீங்கள் எதை கேட்கறதா இருந்தாலும் நியாயமான கோரிக்கையாக கேட்கணும். நியாயமான கோரிக்கைங்கிறது என்ன? நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் உங்கள் மனம் உனக்கு கிடைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நியாயமான கோரிக்கை. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் மனம் துளியும் கூட நம்பாத ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பணம் வேணும்னு பண்ணுறீங்க. எனக்கு 1000 கோடி வேணும், 2000 கோடி வேணும், லட்சம் கோடி வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் மனம் சிரிக்கும். உனக்கு அதுக்கெல்லாம் கிடைக்காதரா அப்படின்னு அது நினச்சிச்சுன்னா கிடைக்காது. இதுவே நீங்கள் அதுக்கு தகுந்த தகுதியானவராக தான் இருக்கிறீங்க. உங்கள் மனம் இல்லைடா அது உனக்கு கிடைக்கும், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அப்போ நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணால் அதுவும் கூட உங்களுக்கு கிடைக்குமே. ஸோ இப்போ நம்ம இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதற்கு நீங்கள் 15/11/2021 முழு powrnami தினத்தன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது ஒரு 3:15 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஒரு 3:30 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பூஜை அறைக்கு வந்துருங்க. பூஜை அறைக்கு வந்துட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தெய்வங்களுக்குமே வந்து பொட்டு வச்சுட்டு விளக்கு ஏற்றி ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்துட்டு ஒரு கிராம்பை எடுத்துக்கோங்க, கற்பூரம் வைத்துட்டு ஊதுபத்தி ஏற்றிட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு எதுவுமே கொஞ்சம் சர்க்கரை வச்சுட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி உட்காருங்க.
உட்கார்ந்த பிறகு விளக்கோட ஜுவாலையை பார்த்த மாதிரியே கண்களை சிமிட்டாமல் விளக்கோட ஒளி ஒரு அடி தூரத்தில் விளக்க வச்சுட்டு அதையவே பாருங்க. நிமிர்ந்து உட்காருங்க. கழுத்து முதுகு தலை நேராக வச்சுட்டு கண்களுக்கு நேராக விளக்கோட ஒளியை பார்த்த மாதிரி உட்காருங்க. பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய முழு கவனமும் அதில் மட்டும் செலுத்துங்க. வேற எதுலையுமே உங்க கவனம் சிதறல் இருக்கக்கூடாது. இல்லைங்க என் மனம் நிறைய அலைப்பாயுது, கண்ட கண்ட எண்ணங்களுக்கு போகுது அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி பண்ணுங்க. அதாவது குளிச்சுட்டுலாம் வந்திருப்பீங்க, பதட்டம் வந்திருக்கும். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா நல்லா மூச்சை இழுத்து மூச்சை நிறுத்தி மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணி மன அமைதியான பிறகு இதை பண்ணுங்க. எதற்கு மன அமைதி ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம ஒரு குட்டையிலேருந்து மீன் பிடிக்கணும்னு நினைக்கிறோம். அந்த குட்டையில வந்து பார்த்தீங்கன்னா மீன் இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் குட்டை கலங்களாக இருந்தால் உங்களால் மீன் பிடிக்க முடியாது. அதுவே குட்டை தெளிவாக இருந்தால் நீங்கள் மீன் பிடிக்கலாம். அது போல தான் நம்ம மனமும் தெளிவான நிலையில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம நினைச்சதை நம்மளால் அடைய முடியும். ஸோ மனதை ஒருநிலைப்படுத்தி தெளிவான நிலை வந்த பிறகு இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதே விளக்கை ஒரு அடி தூரத்தில் வைத்துக்கோங்க. ஒரு அடி தூரத்தில் வச்சுக்கிட்டு அந்த விளக்கை பார்த்த மாதிரியே உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் இப்போ உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு நினைக்கணும். இப்போ நீங்கள் கணவன் மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்களை பார்த்த மாதிரி, அதாவது அந்த விளக்கின் ஒளியை பார்த்த மாதிரி உங்களுடைய மனதிற்குள்ளார நீங்கள் உங்கள் ஒய்ஃப் இல்லாட்டி நீங்கள் உங்கள் கணவர் உங்கள் குழந்தைங்களோட ஒரு சந்தோஷமாக இருக்கிறீங்க, சிரித்து பேசி விளையாண்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறத நினைக்க ஆரம்பிக்கணும். இது எப்படி நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் விரும்பின ஒரு விஷயம், உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைக்கிறீங்க. அப்போ அதை உணர்வு பூர்வமாக நினைக்க ஆரம்பிக்கணும். அதை உண்மை இப்போ அது மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்கள் அந்த ஃபீலோட பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஆசைப்பட்டது ஒரு விஷயம் தான், அதைத்தான் நீங்கள் ஆசைப்பட்டீங்க. அந்த உணர்வோடு அதை நினைங்க. அந்த உணர்வு பூர்வமாக நினைக்கும் போது நீங்கள் உங்களுடைய கண்கள் அந்த விளக்கை தான் பார்த்துட்டு இருக்கும். ஆனால் உங்கள் மனம் முழுக்க முழுக்க இந்த சிந்தனையில் இருக்கிற அளவுக்கு நீங்கள் பார்க்கணும். இப்போ நீங்கள் இதில் மட்டுமே முழு கவனம் செலுத்தி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு நேரம் விளக்கு பார்த்தாலும் உங்கள் கண் எரியாது, உறுத்தாது, கண்ணில் தண்ணி வராது. ஏன்னா நீங்கள் விளக்கை பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் மனம் வேறு ஒரு இடத்துல இருக்குது. அப்போ விளக்க பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்கள் மைண்டில் ஓடாது. ஜஸ்ட்டு கண்ணை திறந்துட்டு இருக்கிற ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு வருமே. இதே போல தான் உங்கள் மூச்சுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக மூச்சு காற்று உங்களுக்கு வராது. அதுவும் உங்கள் உள்ளுக்குள்ளாரே ஒடுங்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்களை மூடுங்க. கண்களை மூடுனீங்க அப்படின்னா அந்த விளக்கோட ஒளி மட்டும் உங்கள் கண்ணில் நல்லா தெரியும். அந்த வெளிச்சம் உங்களுடைய கண்கள் மனக்கண்ணில் நல்லா தெரியும். இப்போ கண்களை மூடின மாதிரி க்ளீம் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லணும். க்ளீம் அப்படின்னு மனசுக்குள்ளார மெதுவாக சொல்லணும். ஒரு 108 முறை பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சொல்லுங்கள். சொன்ன பிறகு நீங்கள் கண்களை திறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். உங்கள் உடம்புல லைட்டாக கரண்ட்டு பாயிற ஃபீல் இருக்கும். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஒரு சில பேர் கரண்ட்டு பாயிற மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு உடம்பு பயங்கரமாக வேர்க்கும், ஒரு சில பேருக்கு உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் ஓடுற மாதிரி இருக்கும், ஒரு சில பேருக்கு நெருப்பு எரியிற ஃபீல் இருக்கும், ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிக்க ஆரம்பிக்கும், ஒரு சில பேருக்கு லைட்டாக உடம்பு லிவிட் மேலே தூக்குற மாதிரி ஃபீல் இருக்கும். இது ஒவ்வொருத்தருமே மாறும். இந்த உணர்வு வந்த பிறகு பொறுமையாக எந்திரிச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராம்பு சொன்ன இல்லைங்களா, இந்த கிராம்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணீர் எடுத்து உங்கள் கைகளை வைத்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு நீங்கள் என்ன விஷுவல் பண்ணீங்களோ அதையே திரும்ப விஷுவல் பண்ணிட்டு அந்த தண்ணியை குடிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம்பை நம்மளோட கடவா பல்ல கடிப்பாங்க, கடிச்சிட்டு மந்திரம் சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியும் பண்ணலாம். ஒன்று, கடைசியாக கிராம்பை தண்ணியில் போட்டு ஒரு நிமிடம் நினச்சிட்டு நீங்கள் தண்ணி குடிக்கலாம். இல்லை கடவா பல்ல கிராம்பை கடிச்சிட்டு கடைசியில் கிராம்பை துப்பிட்டு வெறும் தண்ணி குடிக்கலாம். ரெண்டுமே ஒரே நிலை தான் உங்களுக்கு கொடுக்குமே. இதே போல் மற்ற விஷயத்துக்கும் நீங்கள் பண்ணுங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பணத்துக்காக பண்ணுறீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய பணம் நியாயமான கோரிக்கையான ஒரு அமௌண்ட்டை வைத்துட்டு அந்த பணம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி விஷுவல் பண்ணுங்க. நீங்கள் ப்ரொமோஷனுக்காக பண்ணீங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் வாங்கி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி விஷுவல் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்துக்காக பண்ணுறீங்களா, நீங்கள் கேட்ட மாதிரி உடல் ஆரோக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி விஷுவல் பண்ணுங்க. எந்த விஷுவல் பண்ணாலுமே அது எப்படி இருக்கணும்னா உணர்வுபூர்வமாக இருக்கணும். உணர்வுபூர்வமானா அதை நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை அதை நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ அந்த உணர்வு உங்கள் ஆழ்மனதுலேருந்து வரும்போது அந்த சந்தோஷம், வலி, பெயின் எல்லாமே கலந்த உங்கள் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணணும். அந்த கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு அந்த விளக்கோட ஒளி கண்களை உறுத்தாது. இதுக்கப்புறம் அடுத்தது மாலை நேரம், சூரியன் மறைந்த பிறகு எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ குளிச்சு முடிச்சுட்டு உடல் மற்றும் மனசுத்தத்தோட இதே மாதிரி பண்ணுங்க. அதை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விஷயம் கேட்டாலும் அதை அடையிறதுக்கான வழிகள் ஒரே நாளில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும், நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கான வழி கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகள், வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துறவங்களுக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.